என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் பங்குனி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் அன்று எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் எம்பெருமான். அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. பங்குனி மாதத்துல தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம் இரண்டுமே வரும். அதிலும் குறிப்பாக இந்த வளர்பிறை பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். அதனால இந்த நாள்ல நீங்க சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான குறைகளும் நீங்கும், எல்லா விதமான தோஷங்களுமே நீங்கும். சரிங்க, இப்போ இந்த பிரதோஷ நாள்ல சிவபெருமானுக்கு எந்த ஒரு பொருளை நம்ம வாங்கி கொடுக்கணும் அதை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது பங்குனி மாதத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷம் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. ஒவ்வொரு மாதத்திலையுமே வரக்கூடிய இரண்டு பிரதோஷ நாட்கள்லையும் மற்றும் சிவராத்திரி நாட்கள்லையும் நம்ம சிவபெருமானை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் அத்தனை தடைகளுமே நீங்கி நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக கை கொடுங்க. அதனால முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதனால இந்த பிரதோஷ நேரம், அதாவது நாலரை மணிலிருந்து ஆறு மணி அந்த நேரத்துல யாருக்கெல்லாம் கோவிலுக்கு செல்ல முடியுமோ கட்டாயமாக நீங்க கோவிலுக்கு சென்று எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்க கோவிலுக்கு செல்லும் போது உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க. ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதை தெரிஞ்சுட்டு நீங்க வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்க, இப்போ என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். சிவபெருமானுக்கு பதினாறு வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. குறிப்பாக பால், தயிர், பன்னீர், இளநீர், தேன், மஞ்சள், குங்குமம், திருநீர் ரொம்ப ரொம்ப முக்கியமான அபிஷேகம் திருநீர், இந்த மாதிரி பொருட்கள், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வைத்து அபிஷேகம் செய்வாங்க. சரிங்க, இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே நிறைவாக இருக்கணும், எங்களுடைய வாழ்க்கை நல்லபடியா நலமாக இருக்கணும், நீண்ட ஆரோக்கியத்தோட ஆயுள் நலத்தோட நல்லபடியாக நாங்க வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இந்த அபிஷேக பொருள்ல பால் வந்து வாங்கி கொடுக்கலாம். நல்ல வேலை கிடைக்கணும், சீக்கிரமாக எங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அதுவும் நான் ஆசைப்படுற மாதிரி எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு பிடிச்ச ஒரு வேலை கிடைக்கணும், அதுவும் அந்த வேலையிலே நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும், இந்த மாதிரி வேலையில இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி எனக்கான ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க இளநீர் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி குடும்பத்துல சில பிரச்சனைகள் இருக்கு, குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம இருக்கு, சீக்கிரமாக எங்களுடைய குடும்பம்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், நிம்மதியாக நாங்க வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க வந்து நீங்களும் வந்து இளநீர் வந்து வாங்கி கொடுக்கலாம். இப்போ திருமணம் சீக்கிரமாக கைகூடணும், திருமண பாக்கியம் சீக்கிரமாக எங்களுக்கு கிடைக்கணும், நல்ல ஒரு வரன் அமையணும், அது மட்டும் இல்லாமல் திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையும் நீங்கணும் அப்படின்னா நீங்க மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பிரதோஷ நாட்கள்ல எல்லா பாவ வினைகளும் தீரணும், கர்ம வினைகள்லாம் நீங்கணும், எங்களுடைய வாழ்க்கை எங்களுடைய குடும்பம் எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும், தலை தோங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம முன் ஜென்மத்துல பண்ண பாவ வினைகளால நம்ம இந்த ஜென்மத்துல கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அந்த கர்ம வினைகள் பாவ வினைகள் தோஷங்கள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி நாட்கள்ல நீங்க சிவபெருமானுக்கு முழு மனதோட முழு நம்பிக்கையோட என்னோட எல்லா பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரணும், சீக்கிரமாக என்னோட வாழ்க்கை என்னோட குடும்பம் எல்லாமே நல்லபடியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா திருநீரு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. பஞ்சாமிர்தம் வச்சு அபிஷேகம் செய்யும் போது செல்வ நிலை வந்து நம்ம வாழ்க்கையில உயரும். அதுக்கப்புறம் தேன் வைத்து அபிஷேகம் செய்தால் நம்மளுடைய குரல் வளம் வந்து இனிமையாகும். அப்புறமா வந்து தயிர் வைத்து அபிஷேகம் செய்தால் தனலாபம் அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு அபிஷேகத்திற்கான பலன் உண்டு. சரிங்க, இப்போ உங்களால என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்க தாராளமா வாங்கி கொடுங்க. அதே மாதிரி வந்து அர்ச்சனை பொருட்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமானுக்கு அன்று ஒரு வில்வ இலை கிடைத்தால் கூட நீங்க கொண்டு போய் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து வில்வ இலையும் நீங்க வாங்கி கொடுக்கலாம், அல்லது வில்வ இலையில மாலையாக வச்சிருப்பாங்க, அதுவும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். சீக்கிரமாக என்னோட வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும், வியாபார தொழில இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கணும் அப்படின்னா நீங்க நந்தி பகவானுக்கு இந்த பிரதோஷ நாள்ல நீங்க அருகம்புல் மாலை சாட்சி வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய தடைகள் தொழில இருக்கிற எல்லா விதமான தடைகளையுமே அது போக்குங்க. சரி, இப்போ இந்த பிரதோஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போது பங்குனி வளர்பிறை பிரதோஷம்னா அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா வளர்பிறையில நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வழிபாடுகள் நம்ம செய்யணும். முன்னேற்றத்தை நினைத்து நம்ம வந்து வேண்டுதல் வைக்கணும். இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷம் மார்ச் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அந்த மாலை நேரத்துல முடிந்தவர்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. முடியாத பட்சம் நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்தபடியே ஒரு ஐந்து நிமிடமாவது எம்பெருமான் ஈசனை மனதார நினைத்து உங்களுக்கு தெரிந்த மந்திரம் ஓம் நம சிவாய ஆறெழுத்து மந்திரம் எம்பெருமானுடையது, அதை நீங்க வாய்விட்டு சொல்லுங்க. உங்களுடைய குறைகள் எல்லாமே சொல்லுங்க. நம்ம எல்லாருடைய குறைகளும் நிச்சயமாக ஒரு நாள் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே எல்லா சந்தோஷமும் நிறைவும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால வந்து ஆஹ் வேலைக்கு செல்றவங்க மாலை நேரத்திற்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், கோவிலுக்கு சென்று அன்றைய நாள் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி எம்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று எம்பெருமானுடைய அபிஷேகம் ஆராதனைகளை கண்குளிர காணுங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ நேரத்துல எம்பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு கோடி புண்ணியம் கிடைக்குமாம். அதனால கண்டிப்பாக தொடர்ந்து இந்த பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நிச்சயமாக மாறும். தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.